அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் கடந்த வாரம் வெளியான கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக என்னென்ன வேலைவாய்ப்புகள் வெளியாக இருக்குது, அதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும், அதுக்கு என்னென்ன கல்வித்தகுதிகள் வேணும்னு சொல்லி ஒவ்வொரு கல்வித்தகுதி வாரியாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ civil, அப்புறம் ட்ரிபிள் இ, இசி சம்மந்தமான பதிவுகளை பார்த்தோம். இப்போ நான் பார்க்கக்கூடியது கமெண்ட்ல அதிகமாக கேட்ட மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன வேக்கன்ட் இருக்குது, அதுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறத வேலைவாய்ப்பை கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு உண்டான டீட்டெயிலை பற்றி பார்க்குறதான் இந்த பதிவு. ஸோ இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் 654 வேக்கண்ட் இருக்குது. இந்த இதில் பலவிதமான படிப்புகளுக்கு உண்டான வேலைவாய்ப்பு வெளியாக இருக்குது. இதில் நம்ம பார்க்கக்கூடிய இப்போ மெக்கானிக்கல் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான கோடு பார்த்தீங்கன்னா 399. ஸோ மெக்கானிக்கல் மட்டும் இல்லை, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங், அப்புறம் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங், இந்த மூணு படிப்புகளுக்கும் ஒரே ஒரே சிலபஸ் தான், 399 சப்ஜெக்ட் கோடு. ஸோ இந்த 399 அந்த சிலபஸ் வந்து எந்தெந்த எக்ஸாமுக்கெல்லாம் வருதுன்னா இந்த மெக்கானிக்கல் சம்மந்தமான எக்ஸாமுக்கு வருது. அப்படிங்கிற நிலையில மெக்கானிக்கல் சம்மந்தமாக எத்தனை வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு சீரியல் நம்பர் 5ல் உள்ள assistant director industrial safety and ஹெல்த்தில் நாலு வேக்கண்ட் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீரியல் நம்பர் 32ல் உள்ள ஒரு வேக்கண்ட்டு, இந்த இருக்கு. 32ல் உள்ள ஒரு வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் மெக்கானிக்கல். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்ல 13 வேக்கண்ட் இருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் 38ல் உள்ள வேக்கண்ட் ஃபோர்மேன். பார்த்தீங்கன்னா மொத்தம் ஃபிஷரிஸ் அண்டு ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டு. இது வந்து ஒரே ஒரு போஸ்ட் தான், எஸ்சி உமனுக்கு மட்டும்தான் இந்த post. So AD vacant industrial safety and health டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஏடி வேக்கண்ட்டு 4, ஃபோர்மேன் வேக்கண்ட்டு 1, technical executive Tamil Nadu cement corporation லிமிடெட்டில் உள்ள வேக்கன்சி 13, மொத்தம் 18 வேக்கன்சி இந்த மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது. ஸோ இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்க இந்த 18 விதமான போஸ்ட்டுக்கு அவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு என்ன சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் கோடு 399. ஸோ 399 என்ன சொல்லுது அப்படின்னு நான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கேருந்து ஒன்று மட்டும் கன்ஃபார்மாக தெரியும். என்ன அப்படின்னா நம்மளுடைய இது இருக்கு இல்லையா, அந்த SYLLABUS தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு உண்டான இந்த 18 விதமான வேக்கன்சிக்கு SYLLABUS வந்து இதுதான். ஸோ மெக்கானிக்கல் மட்டும் இல்லாமல் மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் படித்தவங்க, ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் படித்தவங்க எல்லாருமே இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு என்ன SYLLABUS அப்படின்னா, unit 1 mechanics, kinetics and dynamics, unit 2 strength of materials and designs, unit 3 fluid mechanics and turbo machinery, unit 4 thermal engineering and thermodynamics, unit 5 heat and mass transfer, unit 6 material science and metallurgy, unit 7 production technology, unit 8 metrology and quality control, unit 9 CAD, CAM, SIM, FEA, unit 10 industrial engineering and management. இந்த 10 யூனிட்டையும் நீங்கள் படித்தாலே போதுமானது. இந்த 10 யூனிட்டுக்கு நான் எங்கே போகிறது புக்கு நோட்ஸுக்கு அப்படின்னா, நீங்கள் எங்கேயுமே நீங்கள் அலைய தேவையில்லை. இந்த உங்கள் பிஇ மெக்கானிக்கலில் இப்போ கரண்ட்டாக படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய சிலபஸை வாங்கி அந்த சிலபஸும் இதுவும் வந்து எங்கே மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் படித்தாலே ஒரு புக்கு மாதிரி வந்துடும் அது. ஸோ நீங்கள் யார்கிட்டையும் போய் நோட்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ நீங்களே நோட்ஸு ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த 10 யூனிட்டுக்கு உண்டான இந்த SYLLABUS இந்த இருக்கு இல்லையா, டிஎன்பிஎஸ்சி SYLLABUS, இந்த சிலபஸை இப்போ பிஇ படிக்கக்கூடிய அந்த பசங்களோட சிலபஸை வாங்கி ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. இந்த டாபிக்கு அங்கே இருந்தால் அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி 10 யூனிட்டுக்கு மார்க் பண்ணிட்டு அதை மட்டும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ணாலே ஒரு புக்காக ஃபார்ம் ஆயிரும். ஸோ இது வந்து பேப்பர் 2 தான். பேப்பர் 1 வந்து காமனு, அதுக்கு எக்கச்சக்கமான நோட்ஸ் இருக்குது, மெட்டீரியல் இருக்குது, எல்லா பிரபல யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்காங்க, பெரிய பெரிய இன்ஸ்டியூட்லாம் புக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் அதை வாங்கி படித்தாலே போதுமானது. நமக்கு தேவை என்னன்னா paper 2. So paper 1 paper 2வில் நீங்கள் வாங்குற மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு ஏஇ போஸ்டிங். ஏன்னா ஏஇக்கு இன்டர்வியூ கிடையாதுன்னு உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஸோ அதனால நீங்கள் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் அங்கே உங்களுக்கு பேசும். அதனால் நீங்கள் வந்து இந்த 10 யூனிட்டுக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் படித்தாலே போதுமானது. ஏன்னா வந்து எல்லாம் சொல்கிறாங்க சிவிலுக்கு வந்து சென்டர் நோட்ஸ் இருக்குது, ஆனால் மெக்கானிக்கல் ட்ரிபிளுக்கு நோட்ஸ் இல்லைன்னா எங்கே போய் தேடுறது அப்படின்னா எங்கேயும் போட தேவையில்லை. இதுதான் வந்து நான் சொன்னதுதான் என்னது ரியாலிட்டி. ஸோ நோட்ஸும் அவங்ககிட்டயே வாங்கிடலாம். பசங்கிட்ட இப்போ படிக்கிற பசங்கிட்ட எல்லாமே ஷார்ட்ஸ் நோட்ஸ் இருக்கும், டீச்சர் இருப்பாங்க. நீங்கள் அதையே எடுத்து படித்தாலே போதுமானது, நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஏடி போஸ்ட்டும், ஃபிஷரிஸ் அண்ட் ஃபிஷர்மேன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஃபோர்மேன் போஸ்ட்டும், தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள டெக்னிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டு, இந்த 3 விதமான போஸ்ட்டுக்கு 3 விதமான டிபார்ட்மெண்ட்டுக்கு 18 விதமான போஸ்ட் இருக்குது, எண்ணிக்கையிலான போஸ்ட் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்கள் மெக்கானிக்கல் மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் முடித்த பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சிலபஸ் இருக்குது, நீங்கள் எடுத்து படிச்சுக்கோங்க. ஏதாவது டவுட்னா என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நானும் கேட்டிருக்கேன் நோட்ஸு கிடச்சுன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக இந்த முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன். Thank you.